ஆன்மீக பாதையில் போகக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து அசைவத்தை தவிர்க்கிறாங்களே, என்ன காரணம்?
முதல்ல ஆன்மீகம்னா என்னன்னு சொல்லுங்கள். எல்லாத்தையும் உயிராக பார்க்கும்போது உங்களால் அதை எப்படி சாப்பிட முடியும்?
ஒரு சைக்கிளிங் முறை தான். ஒரு ஒரு உயிர் வந்து இன்னொரு உயிருக்கு உணவு. அப்படியே ரொட்டேஷனில் தானே வந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது ஆடு மாடை சாப்பிடும் போது என்ன தவறு?
ஆமாங்க, உணவு சங்கிலியில் மனிதன் வரானா?
அகோரிகள் வந்து மனித மாமிசத்தை சாப்பிட்றாங்களா இல்லையா?
ஏன்னா நல்ல தொழில் சம்பாதிக்கிறாங்க, கெட்ட தொழில் சம்பாதிக்கிறாங்க. காசு வருதுன்னு கெட்ட தொழில் செய்ய முடியுமா?
கஞ்சானால தீங்கு இருக்குது. இந்த தீங்கை ஏன் வந்து சாமியார்கள் பயன்படுத்துகிறாங்க?
போதையில் நீங்கள் நினைக்கிறீங்க வந்து சரக்கு மட்டும் தான் போதைன்னு இல்லை, இந்த டீ காஃபி கூட போதை தான். இல்லை,
இப்போது கருப்பு இருக்கட்டும், காவி ஒரு பக்கம் இருக்கட்டும், அப்போது நடுவில் இருக்கக்கூடிய வெள்ளை அவங்களுக்கான தன்மை என்ன? அசைவம் அதிகமாக சாப்பிட்டா அந்த மிருகத்தோட குண அதிசயங்கள் நமக்குள்ளே வரும் அப்படிங்கிறது இருக்கா?
கண்டிப்பாக குணம் வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்களேன், இல்லை ஒரு மாதத்தில் ஒரு 21 நாள் சாப்பிட்டு பாருங்கள்.
ArrowDivine நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகத்தில் ஒரு சில நபர்கள்லாம் பயணம் செய்கிறாங்க. ஆனால் ஆன்மீக பாதையில் போகக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து அசைவத்தை தவிர்க்கிறாங்களே, என்ன காரணம்?
அப்படிலாம் இல்லை, ஒரு ஒருத்தருக்கு என்னென்ன சாப்பிட்றாங்களோ அதை சாப்பிட்டு போகிறாங்க. அவங்க பிடிச்சதை சாப்பிடுவாங்க, அப்படிலாம் கிடையாது.
இல்லையே, யார் யாருக்கெல்லாம் காவி பிடிச்சிருக்கோ அந்த காவியை நோக்கி போகக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து அசைவம் கூடாது அப்படின்னு தானே ஒரு கோட்பாட்டில் இருக்காங்க.
ஏன் காவி போட்டு நிறைய பேர் வந்து அசைவம் சாப்பிட்டு நீங்கள் பார்த்தது இல்லையா?
யார் சாப்பிட்ருக்கா?
நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பிடிச்ச உணவை சாப்பிடுவாங்க.
அப்படி இல்லையே, ஆன்மீகத்தில் வந்து ஆன்மீகவாதி அப்படின்னாலே அசைவம் கூடாதுன்னு தானே சொல்கிறாங்க.
இல்லை, நீங்கள் முதல்ல ஆன்மீகம்னா என்னன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியல.
ஆன்மீகம் அப்படின்னா ஆத்மாவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் ஆன்மீகம்.
ஆன்மா பற்றி தெரிஞ்சுக்கிறது ஆன்மீகம், சரியா? உயிரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ உங்கள் உயிரை பற்றி நீங்கள் உணர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் உயிர் எங்கே இருக்குது உடம்புல அப்படின்னு தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, நீ மீதி எல்லாத்தையும் உயிர் உடம்ப பார்க்க மாட்டீங்களா, உயிராக தானே பார்ப்பீங்க.
இந்த உடம்புல நம்ம உயிரை எப்படி கண்டுபிடிக்கிறது?
நான் நீங்கள் கேட்ட கேள்வி முதல்ல பதில் சொல்லிடுறேன். உங்கள் உயிரை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, ட்ரை பண்ணி ப்ராக்டிஸ்லாம் பண்ணி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, நீங்கள் மீதி யார் யாரெல்லாம் பாருங்களேன் அவங்களோட உயிரெல்லாம் பார்ப்பீங்க. ஒரு கோழி பார்த்தா அந்த கோழியோட உயிர் தான் தெரியும், அந்த உடம்பு தெரியாது. ஆடை பார்த்தா ஆடோட உயிர் தெரியும். எல்லாத்தையும் உயிராக பார்க்கும்போது உங்களால் அதை எப்படி சாப்பிட முடியும்?
அப்போது கீரை வகைகள், பழ வகைகள், காய்கறி வகைகள் இதெல்லாம் உயிர் கிடையாதா?
அதுவும் உயிர் தான்.
அப்போ அதை சாப்பிடலாமா?
அதாவது இதை வந்து வள்ளலார்கிட்டே கேட்டாங்க, இதுக்கு ஏன் வந்து அதே மாதிரி தன்மை இல்லை, இதுக்கு ஏன் அது மாதிரி இருக்குன்னு. இப்போ ஒரு ஆடை வந்து நீங்கள் ஒரு அறுக்குறீங்க அப்படின்னா, அது வந்து அறுக்கும் போது எவ்வளோ துடிக்குது, அதுக்கு வந்து ஒரு பயம் இருக்குது, ஒரு பயம் இருக்குது, ஒரு வலி இருக்குது, ரெண்டு உணர்வும் வெளிப்படுத்தும் ஒரே நேரத்தில்.
அதோட உணர்ச்சியை வெளிப்படுத்தும், கத்தும், கதறும்.
அது எல்லாமே அதோட ஜெனட்டிக் சென்டரில் போய் சேவ். அது உடம்பு ஃபுல்லாக பதறும், ஒரு வைப்ரேட் ஆகும். உங்களை பட்டுன்னு அடித்தா உங்களுக்கு ஒரு வைப்ரேட் வருதுல்ல உடம்புல, ஒரு கோவம் வருதுல்ல, அந்த கோவம் வலியும் உடம்பு ஃபுல்லாக பதிவாகுதுல்ல.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் காய்கறிக்கு பாருங்கள், அதை கிள்ளும் போது அதோடைய தன்மை இருக்குது பார்த்தீங்களா, அது போய் வேரில் போய் நியூட்ரல் ஆகும், பூமியில் நியூட்ரல் ஆகிடும். அதுவும் இல்லாமல் ஒரு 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 காய்கறியோட கழிவை தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. இப்போ மாம்பழம் என்னது?
மாம்பழம் அப்படின்னா பூ இல்லை, எனக்கு புரியல.
மாமரத்தோட கழிவு.
அது எப்படி
அது எக்ஸன்ஸ் தான். நீங்கள் மாம்பழம் கீழே வந்தாலும் திருப்பி ஒரு மரமாக தான் வரப்போகுது.
ஆமாம்,
அது ஒரு கழிவு தான். நீங்கள் ஒரு ஆடோட கழிவையா நீங்கள் சாப்பிட்றீங்க?
இந்த ஒரு உயிர் தான்.
முடியுமா? ஆடோட கழிவு நீங்கள் சாப்பிட முடியுமா? கோழியோட கழிவை சாப்பிட முடியுமா? இது வந்து எக்ஸஸ் திருப்பி திருப்பி வந்துகிட்டே தான் இருக்கும்.
ம்.
அது நியூட்ரல் ஆகிடும் தானாகவே. ஆனால் இது நியூட்ரல் ஆகாது. ஒரு வலியோடு இருக்கிற ஒரு உயிரை நீங்கள் அடித்து தின்னும் போது அந்த வலியோடு சேர்த்து தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. அது அது விட்டு போன எல்லா உணர்வும் உங்களுக்குள்ளே கலக்கும்.
ஆனால் இப்போ தாங்க ஆன்மீகவாதி எல்லாமே வந்து அசைவத்தை தவிர்க்கிறாங்க. ஆனால் புராதன கதையில் வந்து யாகம் பண்ணும்போது ஆடு மாடு பலியிட்டு யாகம் நடத்தியிருக்காங்க, அந்த உணவை சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு நிறையா வரலாறை பார்க்குறோம், புக்கில் படிக்கிறோம்.
அதை பற்றி எனக்கு தெரியாது. ஏன்னா அது வந்து ஒரு நீதிக்காக சொல்லப்பட்ட கதைகள் தான். நீங்கள் அந்த நீதியை பிடிச்சி கதையை விட்டுருங்க, கதையை விட்டுருங்க. கதையை வச்சு என்ன பண்ண போகிறீங்க? அது சொன்ன கருத்தை மட்டும் எடுத்துக்கங்க.
இப்போ ஒரு மனிதன் அப்படின்னாலே ஒரு சைக்கிளிங் முறை தான். ஒரு ஒரு உயிர் வந்து இன்னொரு உயிருக்கு உணவு. அப்படியே ரொட்டேஷனில் தானே வந்துக்கிட்டே இருக்குது. அப்படிங்கும்போது ஆடு மாடை சாப்பிடும்போது என்ன தவறு?
ஆமாங்க, உணவு சங்கிலியில் மனிதன் வரானா?
வரல, வரான்.
அப்புறம் நீங்கள் எப்படி
ஆனால் காசியில் இருக்கக்கூடிய அகோரிகள் வந்து மனித மாமிசத்தை சாப்பிட்றாங்களா இல்லையா?
இப்போ நீங்கள் அகோரியாக இருந்தால் அதை கேட்கலாம். இப்போ நம்ம அகோரி சன்னியில் போகிறோமா, அவங்களோட வாழ்க்கை முறையே வேறு. அவங்களுக்கு குடும்பம் இல்லை, உங்களுக்கு குடும்பம் இருக்கா இல்லையா?
இருக்குது,
அப்புறம் எதுக்கு நீங்கள் அகோரி பற்றி யோசி? அவன் எதாவது தின்ட்டு போடுறான், நம்மளுக்கு எதுக்கு? ஏன்னா நல்ல தொழில் சம்பாதிக்கிறாங்க, கெட்ட தொழில் சம்பாதிக்கிறாங்க. காசு வருதுன்னு கெட்ட தொழில் செய்ய முடியுமா?
முடியாது.
முடியாதுல்ல. அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போட்டோம். நம்மளுக்கு வந்து அறிவுக்கு உட்காந்து அதை எதையும் எழுதக்கூடாது. அவங்க ஏதாவது பண்ணிட்டு போட்டோம். அவங்களோட வாழ்க்கை முறையில் போய் பார்த்தா நீங்கள் அகோரி ஆக போகிறீங்கன்னா அகோரியை ஃபாலோ பண்ணுங்கள். சித்தர்லாம் கஞ்சா அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சித்தரா?
ஆமாம், ஆனால் அடிக்கிறாங்கல்ல.
நீங்கள் சித்தரா?
நான் சித்தர் இல்லை, சாதாரண மனிதன்.
அவங்களுக்கு அதாங்க,
கஞ்சாவை பயன்படுத்தினா நம்ம வந்து மூளை வந்து தடுமாறும், என்ன பண்ணுறோங்கிறது தெரியாது. கூட இருக்கிறது ஒரு வேற ஒரு பெண்மணியா இல்லை பெத்த தாயான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு மூளை வந்து மழுங்கி போயிடும். அப்போ கஞ்சானால தீங்கு இருக்குது. இந்த தீங்கை ஏன் வந்து சாமியார்கள் பயன்படுத்துகிறாங்க?
எனக்கு சாமியாருன்னு குறிப்பிட்டு சொல்கிறது எனக்கு தெரியாது.
சாமியார் அப்படின்னா ஆன்மீகவாதிகளாக போகக்கூடிய நபர்கள், அகோரிகள்.
சில பேர் பயன்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது அதை எப்படி சரி பண்ணலாம்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால் அவங்க பண்ணுறாங்க. தெரியாமல் நீங்கள் பண்ணக்கூடாது. இதனால் வர சைடு எஃபெக்ட் என்னன்னு சரி பண்ண தெரிஞ்சவங்க அதை பண்ணுவாங்க. அதை படி முறைப்படி கற்றுருப்பாங்க. நம்ம அதை பண்ணுறது இல்லைல்ல, அதனால் நமக்கு அது தேவையில்லை. கஞ்சா அடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போக முடியுமா?
செருப்படி விழுவோம்.
அப்போ அது பண்ணக்கூடாது, அவ்வளோதான். எதெல்லாம் குடும்பத்துக்கும் அறிவுக்கும் உகந்தாதோ விட்டுருங்க. சமுதாயம் ஏற்றுக்காதான் விட்டுருங்க. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இது பண்ணால் சரியாக இருக்கும், இது பண்ணால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்னா பண்ணலாம். இல்லை முறைப்படி ஏதாவது கற்றுக்கிட்டு பண்ணுங்கள்.
அப்போ தான் ம்
நீங்கள் உணவு முறைன்னு கேட்டீங்க, அதை நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிடுறேன். இதுவும் ஈலர் பாஸ்கர் ஐயா கிட்ட தான் நான் கேட்டேன்.
கீழே பாஸ்கர்.
ஆமாம், அவர் நிறைய நல்ல விஷயம் சொல்லியிருக்காரு. 3 வகையான உணவு சொல்லுவார் ஒரு இடத்துல. உயிருள்ள உணவு, உயிரற்ற உணவு, சத்துக்கான உணவு அப்படின்னு 3 சொல்லுவார்.
அப்போ உயிருள்ள உணவுனா?
உயிருள்ள உணவுனா என்னென்னா, எதையெல்லாம் சமைக்காமல் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கோ அதெல்லாம் உயிருள்ள உணவாமா. இப்போ மாம்பழம் சாப்பிட்றீங்க, ஒரு தர்பூசணி எடுத்துக்கிறீங்க, ஒரு அன்னாச்சி பழம், சமைக்கலாம் கூட ஒரு டேஸ்ட் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து உயிரோடு இருக்கிற உணவு.
ஆமாம்.
அதுக்குள்ளே ஒரு உயிர் இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்லாம், அந்த உயிர் வந்து உங்களுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு சயின்ஸ்.
அப்போ உயிரற்ற உணவு
அதில் வந்து டேஸ்ட் இருக்காது. நீங்கள் ஆடட் வேல்யூ இன்னும் 2-3 சேர்த்தா தான் டேஸ்ட் இருக்கும்.
அதாவது காய்கறி வகைகளா?
அது கிடையாது.
ம்.
இந்த காய்கறி வகைகளில் இந்த மாமிசம் இதெல்லாமே உயிரற்ற உணவு தான். அது நீங்கள் பச்சையாக சாப்பிட முடியாதுல்ல.
ஆமா. அதுக்கு டேஸ்ட் குடுக்க ஒரு சில பொருள நம்ம ஆட் பண்ணணும்.
இதெல்லாம் உயிரற்ற உணவு. சும்மா அவங்க நீங்கள் இது கார்போஹைட்ரேட் இது இதுன்னு சாப்பிட்றதுக்காக இருக்குது. அதெல்லாம் சேர்த்து சேர்த்து சாப்பிட்றதுக்காக. இதெல்லாம் உயிரற்ற உணவு தான். பச்சையாக சாப்பிட்டா உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது.
கண்டிப்பா. அப்போ
சத்துக்கான உணவு ஒன்று இருக்குது. இந்த முளைக்கட்டை தானே கூட உயிர் கிடையாது. அது உயிர் இல்லைன்னா டேஸ்ட் இருக்காது சாப்பிட்டீங்கன்னா.
ம்.
அதெல்லாம் வந்து சத்துக்கான உணவு தான். கேழ்வரகு நீங்கள் பச்சையாக சாப்பிட முடியுமா?
முடியாது.
இதெல்லாம் வந்து சத்துக்கான உணவு. ஆனால் அதில் உயிர் இருக்குது. இந்த 3 கேட்டகரியில் இருக்குது. இந்த மாதிரி கேட்டகரியில் நீங்கள் சாப்பிட்ணும். இன்னொன்று ஒன்று சொல்லுவாங்க, அது வந்து லாகரி வஸ்து.
லாகரி? அப்படின்னா?
லாகரி வஸ்துனா வந்து போதை சம்மந்தப்பட்ட பொருட்கள். இந்த போதையில் நீங்கள் நினைக்கிறீங்க வந்து சரக்கு மட்டும் தான் போதை இல்லை, இந்த டீ காஃபி கூட போதை தான். அதுவும் லாகரிக்க வஸ்து வகையில் சேரும் அடிக்ஷனில்.
ஆனா போதை மாரி மனிதன மூளைய மாத்துற அளவுக்கு டீ, காஃபில இருக்காதுல்ல.
அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை டீ காஃபி எடுக்கிறீங்க?
ஆவரேஜா ஒரு 10.
10.
ஆ.
10ன்றது ஆவரேஜ்ன்னு சொல்கிறீங்க.
ஆனா இதுவே வந்து 10 தடவ நம்ம வந்து போத வஸ்துக்கள பயன்படுத்தினா மனுஷன் எப்படி இருப்பான்?
அதாங்க, இதுவுமே ஒரு போதை தான். அடிக்ட். நீங்கள் எதுக்கெல்லாம் அடிக்ட் ஆகலாம் அது போதை தான் உங்களுக்கு. ஒரு அளவுக்கு மேலே உணவு சாப்பிட்றீங்கன்னு வச்சுங்களேன், உணவு வந்து ஓரளவு தான்.
ம்.
நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்கன்னா உணவு வந்து உடம்பு ஜீரணிக்கும். இல்லைன்னா உடம்பு வந்து உணவு ஜீரணிச்சிடும். அது நம்மளை சாப்பிட்டு போயிடும். நீங்கள் சாப்பிடணுமா அது உங்களை சாப்பிடணுமான்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
நம்ம உள்ளுக்குள்ள எடுத்துக்கூடிய அந்த தன்மை அந்த பொருள பொறுத்து.
இன்னொன்று, நீங்கள் கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வேளை சாப்பிட்டாலே போதுமானது தான்.
முடியாது. ஒரு மனுஷனால 3 வேள அட்லீஸ்ட் 3 இல்ல அப்படின்னாலும் ஒரு 2 வேளையாவது அவனால சாப்பிடணும்.
கரெக்டாக சாப்பிட்டா சொல்கிறேன்.
இல்ல அப்படின்னா தலைவலி, சோர்வு இதெல்லாம் குடுக்கும்.
கரெக்டாக அதாங்க, கரெக்டாக சாப்பிட்டு கரெக்டாக தூங்க, அந்த ப்ராக்டிஸ் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பயோமெட்ரிக் கிளாக்னு ஒரு வேலை செய்யும். உடம்புக்குள்ளே ஒரு கடிகாரம் இருக்குது, பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
எப்படின்னா, நீங்கள் காலையில் ஒரு 5 மணிக்கு உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கும், சரியா? படுத்து தூங்கியிருப்பீங்க. ஆனால் 4:45 ஷார்ப்பாக எழுந்துருவீங்களா? 4 மணிலாம் எழுந்துருவீங்க.
இல்ல நெறைய நேரத்தில நெறைய மனிதர்கள் உணர்ந்திருக்காங்க. அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு அலாரத்த ஆஃப் பண்ணியிருப்பாங்க.
எழுந்துருவாங்க. ஏன்னா அது ஒரு பயோமெட்ரிக்காக நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியே ஒரு மைண்ட் செட் பண்ணிடுவீங்க. சில நேரத்தில் நாளைக்கு ஒரு வேலை இருக்கும், நீங்கள் அலாரெலாம் வச்சுருப்பீங்க, அது பாட்டு பேனை கத்திட்டு கிடக்கும், தூங்கிட்டு இருப்பாங்க காலை பிறகு.
ஆழ்ந்த உறக்கத்தில இருப்போம்.
அந்த பயோமெட்ரிக் கிளாக் கரெக்டாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு உணவு அளவு குறையும், தூக்கம் அளவு குறையும்.
அப்ப அந்த ஒரு வேள உணவு அப்படிங்கிறது அதுக்கு ஏதாவது ஒரு நேரங்கள் இருக்கா? இந்த நேரத்தில சாப்பிட்டா ஒரு வேள உணவு போதும் அப்படின்னு.
பசிச்சா சாப்பிட்ணும், தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கணும், அவ்வளோதான்.
பசி அது எப்போ வேணா, இந்த நேரம் இந்த நேரம்லாம் கிடையாது.
எப்போன்னா உடம்புக்கு தெரியும் உங்களுக்கு எப்போ பசிக்கணும் எப்போ தண்ணி குடிக்கணும்னு, அது கேட்கும். அந்த டைம் கொடுத்தா போதும்.
அந்த ஒரு வேள உணவு வந்து அதுவும் சைவமா? இல்ல அசைவமா?
அதாங்க, அது எடுத்தவங்கள பொறுத்து.
பொறுத்து.
இப்போ நீங்கள் எந்த மாதிரி கேட்டிங்கன்னா, ஆன்மீகத்தில் வரவங்களை பற்றி கேட்குறீங்க. இவங்கெல்லாம் நீங்கள் எந்த மாதிரி கேட்டகரினா, ஒன்று ஆரஞ்சு ட்ரெஸ்ஸை போட்டு சாமியாராக சுற்றுற ஒரு கேட்டகரி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க தான் ஆன்மீகவாதி.
இன்னொன்று கருப்பு ட்ரெஸ் போட்டு அதை எதிர்க்கிறவங்க ஆளுங்க.
ஆமா. பெரியாரிஸ்ட்டு.
நடுவில் வெள்ளைன்னு ஒன்று இருக்குது, இதுவும் இல்லை அதுவும் இல்லாமல்.
ஃபாதரியார சொல்றீங்களா?
நான் எதையுமே சொல்ல, ஒயிட்டுன்னு ஒரு கேட்டகரி இருக்குது.
ஆ.
இவங்க வந்து அந்த ஆரஞ்சு பக்கமும் போக மாட்டாங்க, இந்த பிளாக் பக்கமும் போக மாட்டாங்க.
ம்.
நடுநிலைவாதியா?
நடுநிலையும் கிடையாது அவங்க.
ம்.
அவங்க உண்மையான ரூட்டை போட போகிறவங்க. அவங்கள பற்றி யாரும் கண்டுக்கிறது இல்லை. அவங்க தான் இந்த சைவ உணவு மேற்கொள்றதெல்லாம்.
அவங்களோட கோட்பாடு, அவங்க யாரு? அவங்க எத பின்பற்றுறாங்க? அவங்க எது வழிமுறையா வச்சு போயிட்டுருக்காங்க?
அவங்க உண்மையை தேடி போவாங்க.
உண்மைன்னா எனக்கு புரியல. எப்படி? எத எத உண்மைய நோக்கி போவாங்க?
நீங்கள் எந்த வகையில் உண்மை இல்லைன்னு நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் உண்மை கேட்குறத
இப்போ கருப்பு இருக்கட்டும், காவி ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போ நடுவுல இருக்கக்கூடிய வெள்ளை அவங்களுக்கான தன்மை என்ன? காவி வந்து பியூர் வந்து சாமி சாமி அப்ப அவங்களுக்கான கடவுள் வந்து இயற்கை தான்.
அவங்க இயற்கையோட இணைஞ்சிருப்பாங்க. இயற்கை தான் எல்லாம். உண்மையாகவே கடவுள் இயற்கை தாங்க.
இல்ல அப்ப அவங்க சிந்திக்கக்கூடிய சிந்தனை, செயல்பாடு எப்படி இருக்குன்னு நான் கேட்கிறேன் உங்கள்ட்ட. ஒயிட் ட்ரெஸ் போட்டுருக்காங்கல்ல, அவங்களோட செயல்பாடு எப்படி?
அது நிறைய இல்லை, ட்ரெஸ்ஸை வச்சுலாம் சொல்லாதீங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன் ட்ரெஸ்ஸுன்னு.
ம். ம்.
ட்ரெஸ்ஸை வச்சு அவங்களுக்கு நீங்கள் கணிக்க முடியாது.
ம்.
இந்த மாதிரி நடுவில் ஒரு கேட்டகரி இருக்குது. அதை பற்றி யார் நீங்கள் சண்டை போடுறதா தான் இந்த காவிக்கும் பிளாக்குக்கும் தான் சண்டையும் நடக்கும்.
ம்.
இவங்க எந்த சண்டையிலும் கலந்துக்க மாட்டாங்க. நீங்கள் பாட்டு நீங்கள் பேசிட்டு போங்க, நீங்கள் பாட்டு நீங்கள் பேசிட்டு நாங்கள் எங்கள் வழி பார்க்குறோன்னு போயிட்டு இருப்பாங்க.
அப்படி பார்த்தா அதெல்லாம் ஒரு சாதாரண மனிதன் மாரி தானே இருக்கு அவங்கலாம். ஒரு மனிதன் கேட்டகரி தானே.
ஆஹா, அது இப்போ இந்த
நான் எதுவும் சாராம நானா இருக்கேன் அப்படின்னு.
தாமரை இலை சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ம்.
தாமரை இலையை ஆன்மீகத்தில் அடையாளப்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னா, அது வந்து சேறு சகதியில் தான் இருக்கும், ஏகப்பட்ட அழுக்கோடு இருக்கும். ஆனால் ஒரு துளி தண்ணி கூட அதில் ஒட்டாது. அந்த மாதிரி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மெர்ஜாக இருந்தாலும், இவங்க அந்த சமுதாயத்தோட குடும்பத்தோட மெர்ஜாக இருந்தாலும் அவங்க அதுலேருந்து டிட்டாச் ஆகி தனியாக இருப்பாங்க. அவங்க ஒட்ட மாட்டாங்க.
ம்.
நீங்கள் கூடயே இருக்கும் தண்ணி, ஆனால் அதோட கலக்க முடியாது. அவங்க தனியாக அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்கும், அதில் அவங்க வேறு மாதிரி. ஆனால் நீங்கள் எப்படி பார்த்தாலும் அந்த சமுதாய தொண்டு, குடும்ப தொண்டு எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் டிட்டாச் ஆகிருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஃபீலிங்ஸும் ஒட்டாது, எந்த பாசமும் இருக்காது. எல்லார் மேலேயும் அன்பு செய்வாங்க. ஏங்க, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார்ல, ஒரு பயிர் வாடி போச்சாமா, அதை பார்க்கும்போது இவருக்கு மனசு உருகுதுன்றாரு.
பாரி, பாரி.
ஆனால் நீங்கள் ஒரு கோழியை கண்டு கூட வாட மாட்டீங்க, அடித்து சாப்பிட்றீங்க பிரியாணி வச்சு.
அதான் சொல்றேன். உணவு முறையில வந்து அது மனிதனுக்கு தேவை. ஏன்னா, நம்ம எல்லாமே ஆதி காலத்துலேருந்து காட்டிலேருந்து வந்த ஒரு நபர்கள் தான். நம்மளோட ஜீனே அப்படிதான். அப்ப ஆதி மனிதன் என்ன சாப்பிட்டுருப்பான்? காய்கறி, பழ வஸ்தா சாப்பிட்டுருப்பான். விவசாயமா பண்ணியிருப்பான். காட்டுல என்ன விலங்கு இருந்திருக்கும்? மிருகத்த பார்த்தானே மனிதன் ஒரு விஷயத்த புலி வந்து வேட்டையாடி சாப்பிடுது.
ஆ ஆமாம் ஆமாம்
அப்ப நம்மளும் சாப்பிடுறோம். அதானே மனிதனோட இயல்பு.
ஆமாங்க. மிருகத்துக்கு 5 அறிவு தானே இருக்குது, உங்களுக்கு 6வது இருக்குது, சிந்திக்கணும்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ பாருங்க, காட்டிலேருந்து வந்தாங்க, காட்டில் மிருகம் அடிக்கிறத பார்த்து சாப்பிட்டாங்க, சரியா?
ம். ம்.
ஒரு கட்டத்துக்கு மேலே குறிஞ்சி முல்லைக்கு வந்தாங்க. அப்புறம் நெய்தலுக்கு, நெய்தல் அந்த மருதம்லாம் சார்ந்து வந்தாங்கல்ல, வயலும் வயல் சார்ந்து வரும்போது இனிமேல் உணவுக்காக மிருகங்களை கொல்ல வேணாம்னு முடிவு பண்ணி கொல்லாமை கோட்பாடு அப்போ தான் வந்தது. இனிமேல் நம்ம கொல்ல தேவையில்லாத, அதுக்கு சேர்த்து நம்ம சமையல் பண்ணி போடலாம் அப்படின்னு உணவை சமையலாக மாற்றினாங்க. சமைச்சு சாப்பிட்றது இயற்கையிலேருந்து எடுத்து சாப்பிட்டாங்க. அப்போ 2 கேட்டகரியாக பிரிஞ்சு போச்சு. நாங்கள் அப்படி தான் இருப்போம் அப்படின்னு ஒரு கேட்டகரியும், நாங்கள் இப்படியும் வாழ்வோம் அப்படின்னு ஒரு கேட்டகரி பிரிஞ்சு போச்சு. அவங்க வந்து கொல்லலாம் மாட்டாங்க, அவங்க இயற்கையோடு இருந்தாங்க. எல்லா மிருகத்தையும் வந்து கடவுளாக வணங்கின ஆளுங்க நம்ம ஆளுங்க
அதே மனிதர்கள் தான் கடவுளுக்கு விலங்கையும் பலி கொடுத்த ஆட்களும் இருக்க தானே செய்றாங்க.
இருக்கிறாங்க. அதான் 2 கேட்டகரியாக பிரிஞ்சுட்டாங்கன்றனே.
ம்.
இப்போ வந்து ஆன்மீகத்தில் அசைவம் கூடுமா கூடாதா?
அசைவம் சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிறது ஆன்மீகம்னு இல்லைங்க, பொதுவாகவே மனித உடல் வந்து உங்களுக்கு குடல் இருக்குல்ல, குடல் அமைப்பு வந்து சைவம் சாப்பிட்றதுக்கு ஏற்றது தான்.
பொதுவாகவே சாப்பிடக்கூடாதா? ம்.
நீங்கள் ஒரு புளி எடுத்துக்கங்களேன், அது புளியோட குடல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குட்டியாக இருக்கும், நம்மளுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆமாம்.
அது நிறைய சாப்பிட்றது, நம்ம நிறைய சாப்பிட்றோமா?
அதானே அதிகமாக சாப்பிடுது.
யார் சொன்னால் அது அதிகமாக சாப்பிடுதுன்னு? அது பசிக்கு மட்டும் தான் சாப்பிடுவோம்.
நம்ம தான் சாப்பிட்றோம்.
பசிச்சா தான் வேட்டையாடலாம், சும்மா தான் படுத்து கிடக்கும்.
நம்ம கண்டதும் கண்ட நேரத்தில் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாம்
இந்த உடம்புக்கு தேவையா தேவையில்லையா, சத்தா சத்து இல்லையான்னு எதை பார்த்தாலும் தின்றுறோம்.
ஆமாம். அப்படி தின்னும் போது இந்த குடல் அமைப்பு வந்து இயற்கையான முறையில், இயற்கையாக, அதாவது வெஜ்ஜு சாப்பிட்றதுக்காக அமைக்கப்பட்டது தான்.
இல்லை இப்போ எனக்கு இப்போது ஒன்றும் இல்லை. அப்போ நான் திருப்பி ஆதி காலத்துலேருந்து வரேன். ஆதி மனிதன் வேட்டையாடி தானேங்க சாப்பிட்டான்.
அதாங்க அவனுக்கு தெரியாத போது அவன் மிருகத்துக்கிட்ட தான் கற்றுக்கிட்டான்.
ஆ.
அறிவு, ஆறாவது அறிவு ஒன்று வேலை செய்யணும்ல, அப்போ சிந்திக்க ஆரம்பிக்கிறான்ல, நம்ம இந்த மாதிரி கிடையாது, நான் வந்து இந்த மாதிரி சுற்றலை, நான் வந்து பொந்துக்குள்ளே இருந்தேன், ஒரு சிங்கத்தை பார்த்து பொந்துக்குள்ளே வாழ்ந்தேன்.
ம்.
இப்போ நான் வந்து எனக்கான வீடு கட்டிக்கிறேன்ல, இன்னுமா நீங்கள் காட்டில் போய் சாப்பிட்டுன்னு இருக்கிறீங்க, இன்னுமா வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஆனால் இன்னும் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய மனிதர்கள் இருக்க தானே செய்கிறாங்க காட்டில்.
அந்த பழக்கம் தாங்க அப்படி இருக்குது.
ம்.
அந்த பழக்கம் தான் இன்னும் அப்படியே இருக்குது.
அப்போ நம்ம உடம்புல ஒட்ட ஜீன் தானே அது, அதை மாற்ற முடியாதுல்ல. அப்போ வந்து மனிதனோட உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கண்டிப்பாக வந்து நான்வெஜ் வேணும் தானே.
அதான நீங்கள் வந்து நான்வெஜ் வேணும்னா நீங்கள் சாப்பிட்ருங்க, சரியா? இதுக்கு ஆன்மீகத்துக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்.
உங்களுக்கு என்ன பிடிக்குதோ சாப்பிட்லாம். ஆனால் ஒரு உயிரை பார்த்தீங்கன்னா உங்களால் நான்வெஜ் சாப்பிட முடியும். இப்போ உங்களுக்கு வேறு மாதிரி சொல்கிறேன். இப்போ பூமிக்கு ஒரு ஏலியன் வந்துருச்சு, ஏலியன் கூட்டம் அதிகமாகிடுச்சு. அதுங்களுக்கு குழந்தை கறி பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்க, வந்து வேட்டையாடி சாப்பிட்றது. அது வந்து நினச்சிக்கும், குழந்தைய தானே சாப்பிட்றோம், நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்குது. உங்களுக்கு எப்படி இருக்கும்?
வலி வேதனையாக தான் இருக்கும்.
இருக்கும்ல. அதே மாதிரி தான் இந்த ஆட்டுக்கு இருக்கும், இருக்குமா இல்லையா? ஒரு கோழி கண்ணு முன்னாடியே ஒரு சின்ன பருந்து வந்து அந்த கோழி கொஞ்சம் தூக்கிட்டு போனால் கோழிக்கு எவ்வளோ கோவம் வருது,
அந்த பருந்தே பறந்து பறந்து தாக்குற அளவுக்கு அதுக்கான தன்மை இருக்குது கோழிக்கு.
வருது இல்லை? அதே கோவம் தானே அதுக்கு இருக்குது. அப்போ நீங்கள் அது வந்து உங்கள்கிட்ட வாயிட்டு பேசலன்றதுக்காக அதுக்கு வலி வளர்ச்சிலாம் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. சேம் வலி எல்லாமே இருக்குது. அந்த வலியோடு சேர்த்தா நீங்கள் சாப்பிட்றது. கோழி சாகும் போது என்னென்ன வருத்தப்படுதோ அது எல்லாமே உடம்புல கலக்கும். அந்த உடம்பு தானே நீங்கள் சாப்பிட்றீங்க, உயிர் தான் போயிடுச்சு.
அப்போ இதுலேருந்து இன்னொரு கேள்வி வருது, என்ன அப்படின்னா, நம்ம ஒருவேளை சைவமாக சாப்பிட்டா நம்ம மனசும் மூளையும் வந்து ஒரு எந்த ஒரு கோபம் தாபமும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறோம். இல்லை அசைவம் அதிகமாக சாப்பிட்டா அந்த மிருகத்தோட குணம் அதிசயங்கள் நமக்குள்ளே வரும் அப்படிங்கிறது இருக்கா?
கண்டிப்பாக குணம் மாறும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு வாரம் சாப்பிட்டு பாருங்களேன், இல்லை ஒரு மாதத்தில் ஒரு 21 நாள் சாப்பிட்டு பாருங்கள்.
வெறும் சைவம் மட்டும்.
ஆமாம், சைவம் மட்டும் சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
சைவம் மட்டும் சாப்பிட்றேன்னு 10 கிலோ பழம்லாம் சாப்பிடக்கூடாது. பசிச்சா மட்டும் சாப்பிட்ணும்.
ஓகே.
சாப்பிட்டு பாருங்கள். என்வி ஒரு 21 நாள் சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
உங்களோட குணம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதாவது ரெண்டுமே நீங்கள் குணம்னு சொல்கிறது உங்களுக்கு பிரச்சனை எப்பவுமே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் ஹேண்டில் பண்ணுற கெப்பாசிட்டி மாறிடும். அதே தொல்லை இருக்கும், அதே வேலையெல்லாம் போயிட்டுருப்பீங்க. ஆனால் பதில் சொல்கிற அணுகுமுறையே வேறு மாதிரி மாறிடும்.
அந்த அணுகு சில சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து ஒரு கோவமாக ரியாக்ட் பண்ணுவோம், கோவமாக பேசுவோம், நம்மளை அறியாமலே அந்த கோபம் வெளியாகும். அப்படிங்கும்போது சைவம் சாப்பிட்டா ஒரு சாந்தமான குணம் வந்து வெளிப்படுத்தும்.
கண்டிப்பாக வரும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கன்றேனே. எவ்வளோ தான் வந்து என்விலாம் சாப்பிட்டாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே நல்ல நிலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க, முழுமை நோக்கி போகணும்னு நினைக்கிறவங்க அது தானாகவே விட்டுருவாங்க. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே அவங்களால அதை எடுத்துக்க முடியாது, அது ஒட்டாமே போகும். அது வரைக்கும் அவங்க சாப்பிடாம போட்டணும். அது மீதிலாம் சாப்பிட்டு போங்க. உங்களுக்கு எப்போ தோணுதோ, உங்களுக்கு வந்து உங்களுக்கு எண்ணெய் பிடிக்குதா, கிரேவி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களா, நல்லா ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்கன்னா சாப்பிட்ருங்க. உங்கள் நாக்கு என்ன கேட்குது சாப்பிட்ருங்கன்றேன்.
அப்போ இதை அப்படியே
ஒரு கட்டத்துக்கு மேலே உங்களுக்கு தோணும், இதுக்கு மேலே நம்மளுக்கு சாப்பிட தேவையில்ல.
சரி ஓகே, இதை அப்படியே நம்ம ஒரு பக்கம் ஆன்மீகத்தை தாண்டி சயின்டிஃபிக்காக வருவோம். ஒரு இடத்துல பிளட் டொனேஷனுங்க ஒரு கேம்ப் நடக்குது. அந்த இடத்துல நிறைய நபர்கள் க்யூவில் நிற்கும் போது பிளட் சாம்பிள் செக் பண்ணுறாங்க. ஒரு நபருக்கு பாயிண்ட்டு ரொம்ப அதிகமாகவும் காட்டுது, ஒரு நபருக்கு பாயிண்ட்டு கம்மியாக காட்டுது. அந்த டிஸ்பிளேல காட்டும்.
ம்
பாயிண்ட்டு கூட உள்ள நபர் வந்து பயப்படுறாரு. சிஸ்டர் எனக்கு ஏன் இப்போ நிறைய கவுண்டிங் காட்டுது, எனக்கு எதாவது பிரச்சனை இருக்கா பிளட்டில் அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, பயப்பட வேணாம், நீங்கள் வந்து அதிகமாக வந்து நான்வெஜ் சாப்பிடுவீங்க, பீஃப் சாப்பிடுவீங்க, அதனால உங்களுக்கு பிளட்டோட லெவல் வந்து இன்க்ரீஸில் இருக்குது, இது வந்து நல்லது தான் அப்படின்னு.
ம் ம்
இது அங்கே சொல்லப்பட்ட ஒரு தகவல், இது வந்து உண்மை, பொய் கிடையாது.
எனக்கு அதை பற்றி தெரியாது.
அப்போ சயின்டிஃபிக்காக வந்து நான்வெஜ் எடுத்துக்கிறது வந்து ஓ சரி,
நானே அந்த தர்க்கத்துக்கே வரலன்றா. உங்களுக்கு எதை பிடிச்சா சாப்பிடுங்க சொல்கிறேனே. நீங்கள் உயிரை பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா இன்னொரு உயிரை கொல்ல மாட்டீங்க. உடம்பு தானே, சாப்பிட்டா என்ன ஆகிட போகுதுன்னு நினைக்கும் போது நீங்கள் சாப்பிடலாம் தாராளமாக, தப்பே இல்லை. உங்களுக்கு எதை பிடிச்சா சாப்பிட, மனுஷனை கூட அடிச்சு சாப்பிடுங்க, யாரும் வேணாம்னா.
அதான் அகோரிகள் அடித்து சாப்பிடல, ஆனால் இறந்த மாமிசத்தை சாப்பிட்டு தானே இருக்காங்க.
அவங்க எதுக்கு சாப்பிட்றாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்களோட நீங்கள் அகோரியா ஆக போகிறீங்கன்னா போய் அகோரியோட போய் சேர்ந்து கற்றுக்கங்க. ஏன் சாப்பிட்றீங்க, எப்படி சாப்பிட்றாங்க, அவங்களோட வாழ்க்கை முறையே வேறு மாதிரி, அவங்க வாழ்க்கை முறையே டோட்டலாக வேறு. அது நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம இந்த சைடில் இருக்கோமா, இந்த சைடில் என்ன இருக்கோ அதெல்லாம் தான் பார்க்கணும்.
ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சாதாரணமாக நம்மளை மாதிரி மனிதனாக இருக்கட்டும், ஒரு அதாவது விலங்குகளை ஒரு உயிராக பார்த்தா சாப்பிடக்கூடிய எண்ணம் நமக்கு வராது.
வராது,
தொடர்ந்து பல வஸ்துக்கள் காய்கறிகளை சாப்பிட்டா சாந்தமான குணம் இருக்கும்.
கண்டிப்பாக வரும்,
அதிகமாக நான்வெஜ் சாப்பிட்டா அந்த மிருகத்தில் இருக்கக்கூடிய குணங்கள் வரும்.
கண்டிப்பாக வரும்.
இதுதான் உங்களோட கருத்து.
ஆமாம்.
இப்போ நேரில் நீங்களும் இவங்க ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருப்பாங்க. அப்போது நீங்களே இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாதம் காலம் நான்வெஜ் சாப்பிட்டு பாருங்கள். அடுத்து ஒரு மாதம் வெஜ்ஜு சாப்பிடுங்க. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. அதோட குணங்கள் கண்டிப்பாக வெளிப்படும்னு நினைக்கிறோம். தொடர்ந்து இதேமாரி சுவாரஸ்யமான நிறைய தகவல் தெரிஞ்சுக்க எப்போதுமே நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.